உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இப்போ இந்த தெய்வத்துக்கான ஒரு நைவேத்தியங்கள் என்ன, எந்த மாதிரி நாட்கள்ல போய் வழிபடலாம்,
எந்த தெய்வமாக இருந்தாலும் சைவம்தான். நரபலி கொடுக்கணும்னு சொல்லவே இல்லை. இது நான் பல எபிசோடில் சொல்லியிருக்கேன்.
ஏதாவது சொல்லுங்க.
இவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் பலி. எந்த இடத்துலையுமே பெற்ற தாய்க்கு ஒப்பான தெய்வங்கள் பலி ஒரு உயிரை கொன்றுதான் நாம் வாழ வேண்டும் என்பது இல்லை.
பிறந்த இடத்தினுடைய குலதெய்வ வழிபாடை பண்ணணுமா, இல்ல தத்து கொடுத்து வாங்கினவங்களுடைய குலதெய்வ வழிபாடை தான் அவங்க மேற்கொள்ளணுமா?
முதல்ல சாமிக்கு தத்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தவிடோ வேறு ஏதோ அரிசியோ வெல்லமோ கொடுத்து அந்த சுவாமிகிட்ட இருந்து அந்த குழந்தைய வாங்குவாங்க.
குழந்தை
முருகப்பெருமான ஆண்டியோட பழனியில் நிற்கலையா? ஆஞ்சநேயர் வாலில் தீப்பிடிக்க வைக்கலையா? பிள்ளையாரை ஒரு கொம்பை ஒடிக்க வைக்கலையா? சனி எவனுக்கு உச்சத்தில் இருக்கோ அவன் அங்கே பலகீனம் ஏற்படும். விதிக்கு தர்மத்துக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும்.
கண்டிப்பா வந்து கட்டுப்பட்டு.
எங்களுக்கு அந்த ஊரில் எப்படி குலதெய்வம் வரும்னு சொன்னார். இமயமலை அடிவாரம் தாண்டி எங்கே போனாலும் சரி, உனக்கு குலதெய்வம் அந்த 11 21 கூட்டருக்குள்ளே தான் இருக்கும்.
ஆண் பெண் ரெண்டு குலதெய்வமே ஒருத்தருக்கு இருக்க வாய்ப்பு இருக்கா?
குலதெய்வங்கிறது ஒன்று தான் இருக்கும். இப்போ பேச்சியம்மன் சொல்கிறோம், பேச்சியம்மன் குலதெய்வம். ஆனால் பேச்சியம்மனை சார்ந்த காவல் தெய்வத்தை சுடலை அந்த வீட்டு வாசலில் இருக்கும். அஞ்சாம் இடத்துல கொஞ்சம் பிசகிருச்சுன்னா சுத்தமாக யாரும் ஜாதகம் கணிக்க முடியாது. ஒரு ஜாதகத்தை கணிக்கணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதமாக தான் ஆகும்.
எங்கே ஒரு சாஃப்ட்வேர் வச்சு இப்போ ஒரு 5 நிமிஷத்துல சொல்லிடுறாங்களே.
ஒரு கட்டம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு கட்டத்தை 81 கட்டம் போடணும்.
ஆமா. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்று நம்மளோட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் முனைவர் தென்காசி ஈஸ்வரன் சுவாமி ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஒவ்வொரு குலதெய்வத்தோட சிறப்புகள் பத்தி நேயர்களுக்காக சொல்லிட்டு வரீங்க. இந்த வாரம் எந்த குலதெய்வத்தினுடைய சிறப்புகள் பத்தி நாங்க தெரிஞ்சுக்க போறோம்?
தளவாய் மாடன் அப்படிங்கக்கூடிய தெய்வத்தை மாடன் சிவபெருமானுக்காக தவம் இருக்கிறார் தாட்சாயினி.
தளவாய் மாடன்,
அவள் வந்து தட்சனோட மகள்.
தக்ஷனுடைய மகள்.
கடைசி மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக எல்லாம் பேசி முடித்து மாப்பிள்ளையை பார்க்கறதுக்காக தட்சன் கைலாயத்துக்கு போகிறார். சிவபெருமான் வந்து தன்னை வரவேற்கலை, எழுந்து நின்று வரவேற்கலைன்னு மரியாதை.
மரியாதை கொடுக்கல அப்படின்னு.
அது சிவபெருமானுடைய தர்மம். யாருக்காகவும் அவர் மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா உள்ளது இல்லாதது, இருக்கிறது இல்லாதது, பொருளற்றது, நிறைவற்றது, எந்த ஒரு பொருளாலையும் எடைபட முடியாத ஒரு சக்தி அது. சுருக்கமாக சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு 2000 டிகிரி ஹீட்டு அக்னி. அவர் எந்திரிச்சு நின்று இவனுக்கு வணக்கம் சொன்னால் இவன் புரிஞ்சிருவான்.
எடுத்த மாத்திரத்தில் எரிஞ்சு போவான். உடனே அந்த கோபத்தில் சிவபெருமான் எனக்கு எந்திரிச்சு மாமனாருக்கு எந்திரிச்சு நின்று கோவப்படலைன்னு வணக்கம் சொல்லலைங்கிறதுக்காக பொண்ணை கொடுக்க மாட்டோம்னு ஒரு பெரிய போர் புரிந்தார்.
மரியாதை.
அதுக்கப்புறம் சிவனுக்கு மேலே நமக்கு சக்தி கிடைக்கணும்னு ஒரு பெரிய யாகத்தை பண்ணுறார். அந்த யாகத்தில் அவிர்வாகம் வந்து சிவபெருமானுக்கு கொடுக்கல. முதல்ல அழைப்பே அவருக்கு தான் கொடுக்கணும். கணபதி முடிஞ்ச உடனே பஞ்சகிரிகைகள் முடிஞ்ச உடனே அவிர்வாகம் கொடுக்கறது சிவனுக்கு தான் முதல்ல கொடுக்கணும். இவர் கொடுக்கல. உடனே அந்த அவருடைய மகள் வந்து சிவபெருமானை கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்காம இருக்க இது பெரிய தவறு அப்படின்னு சொல்லி அவரை அதை வழியே அதில் விட்டு எரிஞ்சிருந்தான்.
கோவத்துல வந்து இருக்குல்ல அப்படின்னு.
அதுக்கப்புறம் சிவபெருமான் வந்து இவற்றை பேசுறாரு. பகை பெருசாகிடுது. பெருசாக ஆனவுடனே சிரச்சேதம் பண்ணுறாங்க. சிரச்சேதம் பண்ணோடனே பின்ன அவர் இந்த பரிவாரங்கள்லாம் சேர்ந்து அவனை உயிர்ப்பிக்கணும்னு சொன்ன உடனே இதிலேருந்து வடதசையில் போ, எந்த ஜீவனுடைய வடதசையை பார்த்து தலையை வச்சு படுத்திருக்கோ அதோட சிரசை வெட்டி கொண்டு வான்னு சொன்னோடனே அங்கே போனோடனே ஆடு தான் இருந்திருக்கு.
ஆடு.
அந்த ஆட்டு தலையை வெட்டி கொண்டு வந்து தட்சனுடைய சிரசில் வச்சு அப்போவே இப்போது உள்ள விஞ்ஞான முறைப்படி மருத்துவம் பண்ணியிருக்காங்க. மருத்துவம் பண்ணி இது சந்தானகரணின்னு ஒரு பச்சலை, அந்த பச்சலை எடுத்து அந்த வெட்டின தலையில் கசக்கி பிழிஞ்சு இதை ஒட்ட வச்சா ஒட்டிக்கிடும். இன்றைக்கி அந்த இலையெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அவர் தர்ஷன் வந்து மன்னிப்பு கேட்டு, செய்த தவறு இருந்து மன்னிப்பு கேட்டு சொன்ன உடனே சிவபெருமான் என்னுடைய அவதாரமான சாஸ்தாவுக்கு நீ போய் பரிவார தேவதைகளாக இருந்து அவருக்கு வேண்டிய பணிவிடைகளை செய், உன்னை நோக்கி வரக்கூடிய பக்தர்களுக்கு குலதெய்வமாக இருந்து அருளாசி பெரியன்னு சொல்கிறார். அவர் தான் தளவாய் மாடன்.
தளவாய் மாடன், அதாவது தக்ஷனுடைய இன்னொரு ஒரு அவதாரம் மாதிரி இது.
தளவாய் மாடன் அவதாரம். கடைசி சிவபெருமான் சொல்கிறார், ஒரு காலகட்டங்களில் இவர் வந்து தளவாய் மாடன் குலதெய்வமாக இருந்து பல பேருக்கு அவதாரம் இந்த பல உதவிகளை செய்ய வேண்டியிருக்கு. அதனால் இந்த அவதாரத்துக்காக இப்படி நடந்தது. முழு மனித ரூபமாக இருந்தால் அதை செய்ய முடியாது. மனிதனும் அல்லாமல் மிருகமாகவும் இல்லாமல் இரண்டும் சேர்ந்து இருக்கிறதோ அவர்களுக்கு சக்தி கூட.
அதிகம்.
அவர்கள் வந்து எந்த விதமான மாந்திரீகங்களுக்கோ அவரை மிஞ்சிய சக்திகளுக்கோ அவர்கள் பயப்பட தேவை வேண்டிய அவசியம் இல்லை. யாராக இருந்தாலும் எதிர்ப்பாங்க.
அதான் நரசிம்ம அவதாரம்.
ம்.
அந்த அவதாரத்தில் அவருடைய உக்ரங்கள் பயங்கரமாயிடுச்சு. யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியலை. சரபேஸ்வரர் உருவாயிடுச்சு. அவரும் மனிதனும் இல்லாமல் மிருகமும் இல்லாமல் பறவையும் இல்லாமல் ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் கலந்து அவர் ஆവശ്யத்தை கெட்டின உடனே அவருக்கு அந்த உணர்வுகள் வந்து தன் சுய உணர்வு அடைந்தார் நரசிம்மர்.
இல்லாம.
அதுதான் எந்த ஒரு பிறப்பும் அந்த பிறப்பு அல்லாமல் பல பிற உயிரினங்கள் கலந்து பிறந்த தெய்வங்களுக்கு பவர் ஜாஸ்தி.
சரி, இந்த கோவில் எங்க இருக்கு? இதனுடைய வழிபாட்டு முறைகள் என்ன?
இந்த சுவாமியினுடைய மூலஸ்தானம் ஸ்ரீமுத்தன் கோயிலில் இருக்குது.
சொரிமுத்து ஐயனார் கோவில்.
ஆமாம், அங்கே இருக்குது. மக்கள் அந்த காலங்களில் வழிபாடு பண்ணுறாங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு அங்கே பிரசித்தியாக இருக்கும். அன்னைக்கு கூட்டம் எள்ளு போட்டால் எள்ளு பார்க்க முடியாது, அவ்வளவு கூட்டம் இருக்கும். பயங்கரமான கூட்டம். ஒரு எனக்கு விவரம் தெரிஞ்ச அந்த காலங்களில் அந்த சுவாமிகள்லாம் தன்னுடைய அருளோட மலைக்குள்ளே போய் பெரிய பெரிய முண்டுகளை கூட்டு வந்து எரிப்பாங்க.
ம்.
தீ அம்பாரமாக எரிஞ்சிட்ருக்கும். முதல்ல அந்த மகாலிங்கம், அடுத்து ஸ்ரீமுத்தையனார், பூரண புஷ்கலை, இவங்கெல்லாம் உள்ளே அக்னிக்குள்ளே இறங்கி இந்த பக்கம் வருவாங்க. இவங்க மேலே அக்னி எரிஞ்சிகிட்ருக்கும். இப்போ அப்படில்ல, எல்லாத்தையும் எரித்து அணைச்சி சாமி தங்கு தங்குன்னு அப்படியே ஏ எட் அப்படிமா அந்தாண்டி ஓடி வந்துடுவாங்க. அப்போ அவங்க அந்த வல்லையமே அவ்வளோ உயரம் இருக்கும். அந்த வல்லையமே ஒரு 2 ஆள் உயரம் இருக்கும். அதை தூக்கிட்டு மெதுவாக தான் வருவாங்க. அந்த அக்னி அவங்கள ஒன்றும் செய்யாது. நம்பிக்கை ஆன்மீகவாதிகளிடம் குறைந்து விட்டது. தீ சுடுமேன்னு நினச்சிட்டாங்க.
ம்.
நான் நடக்கலை, இறைவன் நடக்கிறான்னு நீ நினைத்திருந்தால் அந்த அக்னி எரியும் போது நடந்து வருவாங்க.
இந்த தீமிதி திருவிழாலெல்லாம் வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி.
இப்போ ஆமாம், இப்போ அந்த அக்னி அணைஞ்சு அதை தட்டி மட்டமாக்கிட்டு அது மேலே நடக்கிறாங்க.
ம். ம்.
நான் பார்த்த காலத்தில் அக்னி எரிஞ்சிட்ருக்கும். இது உள்ளே கூடி போய் ஏதோ ஒரு கோயிலுக்குள்ளே இருந்து வந்த மாதிரி வராது. அப்பவும் வேகமாகலாம் வர மாட்டாங்க, மெதுவாக வரும். அவங்க மேலே ஒரு முடி கருகாது. இதுக்கு ஒரு சக்தி இருக்கத்தான் செய்யும். ஆனால் காலங்கள் போக போக கல்வி கூட கூட கலாச்சாரங்கள் அழிஞ்சிக்கிட்டு.
நிச்சயமா. ஓகே. இப்போ இந்த தெய்வத்துக்கான ஒரு நைவேத்தியங்கள் என்ன? எந்த மாதிரி நாட்கள்ல போய் வழிபடலாம்?
எந்த தெய்வமாக இருந்தாலும் சைவம்தான்.
சைவ வழிபாடு தான். ம்.
ஆகம விதிகள் 28லேயோ இல்லை சம்ஹிதைகள்லையோ 18 புராணங்கள்லையோ நரபலி கொடுக்கணும்னு சொல்லவே இல்லை. இது நான் பல எபிசோடில் சொல்லியிருக்கேன். மக்கள் சாமி கேட்டுச்சுன்னு சொல்லி வாய்க்கு ருசியை இவங்க சாப்பிடணுமே தவிர, சாமி ஒரு இடத்துல போய் ஆடை வெட்டணும்னு அந்த ஆடை உரித்து சாமி சாப்பிட ஆரம்பிச்சுன்னா ஒரு மனுஷன் கூட நரபலி கொடுக்க மாட்டான்.
உண்மை.
நரபலி கொன்னா பாவம் தின்னா போதும்னு இவங்க திங்கிறதுக்காக சாமி மேலே வெட்டி திங்காங்களே தவிர உயிர் பலிங்கிறது எந்த வேதங்களையும் கிடையாது,
எந்த தெய்வமும் அதை கேட்பதில்லை, ம்.
ஏற்றுக்கொள்வது இல்லை. இது சத்தியம்.
ம்.
ஆமாம்,
ஓகே. இப்போ ஏதாவது சொல்லுங்க.
இவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் பலி. பலிங்கிறது நம்ம நாட்டு தெய்வங்களுக்கு எங்கேயுமே எந்த இடத்துலையுமே பெற்ற தாய்க்கு ஒப்பான தெய்வங்கள் பலி ஒரு உயிரை கொன்றுதான் நாம் வாழ வேண்டும் என்பது இல்லை.
ம். நிச்சயமாக, நிச்சயமாக. இப்போ இந்த தத்து பிள்ளைங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ அந்த காலத்துலயும் சரி, இந்த காலத்துலயும் சரி, நிறைய பேர் வந்து இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு இவங்களுக்கு தத்து கொடுத்துட்டா வந்து சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி விஷயம் சொல்றாங்க. இப்போ அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் எப்படி நம்ம அதாவது பிறந்த இடத்தினுடைய குலதெய்வ வழிபாடை பண்ணணுமா, இல்ல தத்து கொடுத்து வாங்கினவங்களுடைய குலதெய்வ வழிபாடை தான் அவங்க மேற்கொள்ளணுமா?
தத்து கொடுக்குங்கிறது மூன்று வகைப்படும்.
ம்.
பிறந்த குழந்தைய கோவில்களில் கொடுத்து பலோடி வாங்குவாங்க. முதல்ல சாமிக்கு தத்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தவிடோ வேறு ஏதோ அரிசியோ வெல்லமோ கொடுத்து அந்த சுவாமிகிட்ட இருந்து அந்த குழந்தைய வாங்குவாங்க.
குழந்தை வாங்க.
அது எந்த கிரக கோள்களால் பாதிப்படைந்திருக்கோ அந்த விதிகளின்படி இந்த பொருளை கொடுத்து சுவாமிகிட்ட இருந்து வாங்குவாங்க. உடனே குலதெய்வம் தானே பெருசு, நீங்கள் தான் போன எபிசோடில் நவக்கிரகங்கள் பெருசுன்னு கேட்கக்கூடாது, அது வேற இது வேற.
ம்.
குலதெய்வம் பெருசாக இருந்தாலும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அந்த குலதெய்வமும் கொஞ்சம் ஒதுங்கி விட்டு கடமையை செய்ய விடும். சட்டம் அது கடமையை செய்யும்னு அரசு சொல்லுது இல்லையா, அதே மாதிரி அதில் சில சந்து பொந்தல் இருக்கத்தான்.
நிச்சயமா. ஏன்னா நவகிரகங்கள் தானே வந்து நம்மளுடைய அந்த ஜாதக கட்டம்னு எடுத்தாலே நவகிரகங்கள் தான் இல்லைங்களா?
சிவபெருமான் பெரிய மனுஷர் தான், உலகத்திலே பெரிய தெய்வம் தான். அவரை பிச்சை எடுக்க வைக்கலையா?
நிச்சயமா.
மகாவிஷ்ணுவை பன்னி அவதாரம் எடுக்க வைக்கலையா?
ம்.
பிரம்மாவை ஓடி ஒளிய சொல்லலையா?
ம்.
ஒரு தலை இல்லை.
ஆமா.
முருகப்பெருமான் ஆண்டியோட பழனியில் நிற்கலையா? ஆஞ்சநேயர் வாலில் தீப்பிடிக்க வைக்கலையா? பிள்ளையாரை ஒரு கொம்பை ஒடிக்க வைக்கலையா? சனி எவனுக்கு உச்சத்தில் இருக்கோ அவன் அங்கே பலகீனம் ஏற்படும்.
ம்.
இதெல்லாம் இதுக்கு என்னுடைய
ஸோ தெய்வங்களே வந்து இந்த கர்மா அந்த விதிக்கு வந்து கண்டிப்பா வந்து கட்டுப்பட்டு தான் இருக்கணும்.
விதிக்கு தர்மத்துக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம், ஜாதகத்தில் வீட்டில் பார்த்துருக்கேங்க, இந்த தேதியில் நீ வெளியே போகக்கூடாதுடா அப்படின்னு. அப்போ அன்றைக்கி நான் வெளியே எங்கேயும் போகலை. எங்கள் ஊர் பக்கத்தில் காலனி, NGO காலனின்னு, அதில் ஒரு ஆள் பணம் எனக்கு தரணும், நம்ம வேறு எங்கேயும் தானே போகக்கூடாது அப்படின்ட்டு சைக்கிளில் போயிட்டு ஒரு ஓரமாக தான் வந்துட்டுருந்தேன். குற்றாலத்தில் இந்த ராக்கால்னு ஒரு பண்டிகை கொண்டாடுவோம்.
ம்.
அதை முடிச்சுட்டு அந்த மனுஷங்க போகிற போக்கில் பைக்கில் இருந்து என்னை அடித்து வெளியே தள்ளிட்டு போயிட்டான். இந்த கை ஒடிஞ்சு வச்சு. இப்போவும் அந்த கை ஒடிஞ்ச கை ஒடிஞ்சது தான்.
அப்புறம் எங்கள் பாட்டி மருந்து இருந்தாலும் போட்டு வேலையெல்லாம் செய்து நல்லா தூக்குவோம். இருந்தாலும் அந்த கை வந்து பெண்டானது பெண்டானதான்.
பெண்ணான. ம்.
விதியிலேருந்து யாரும் தப்பிக்க முடியாது.
தப்பிக்கவே முடியாது. நிச்சயமாக.
என்ன குலதெய்வ வழிபாடு இருந்தால் இந்த கை துண்டாக போகணுங்கிறது லேசாக ஒடிஞ்சு தொங்கும், பலோடி சரி பண்ணிக்கலாம். அந்த குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் இல்லைன்னால்
நிச்சயமாக.
இந்த கையை தூர எடுத்துறான்றான் டாக்டர்.
ம்.
அவங்க போன உடனே டாக்டர் என்ன செய்வான், இன்னும் 1 மணி நேரம் தான் உனக்கு டைம், அதுக்குள்ளே ஆப்ரேஷன் பண்ணி நீ போய் சேர்ந்துருவன்றான்.
ம்.
அதுலேயே அவன் பாதி உயிர் போயிடும். அதை மாதிரி இந்த கையை எடுக்கலைன்னா உடனே கையை அழுகிருன்றான்.
ஆமா.
ஆனால் அந்த குலதெய்வ அருள் இருந்தால் ஒடிஞ்சாலும் அந்த கையை எடுத்து இப்படி சேர்த்தோம்னா சேர்ந்துடும். நிறையா மருத்துவம் பார்க்கணும், ஆனால் அதுக்கு சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்குது.
அதுக்கான அனுகிரகங்கள் இருக்கும் நிச்சயமாக.
குலதெய்வங்கிறது குலதெய்வத்தினுடைய அருள் மட்டும் இல்லை, இவங்க முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் இருக்கும் இல்லையா, சாந்தி அடைஞ்சிருக்கும் இல்லையா, அவங்களுடைய அருள்வாசி பூரா அங்கே இருக்கும்.
ஆமா. நிச்சயமாக, நிச்சயமாக.
அதான் குல தெய்வம்னு பேர்.
தெய்வம்.
இந்த குலதெய்வங்களுக்கு இந்த ஆத்மாக்களுக்கு அதிபதி யாருன்னா சாஸ்தா.
சாஸ்தா. ம்.
சாஸ்தாவும் சிவனுடைய அவதாரம் தான். அவருடைய அனுக்கிரகத்தால் எல்லா விஷயங்களும் நடக்கும். நான் தென்பக்கமே வரல, எனக்கு ஊர் வேலூர். சமீபத்தில் ஒரு ஆள் கேட்டார், எங்களுக்கு அந்த ஊரில் எப்படி குலதெய்வம் வரும்னு சொன்னார்.
ம்.
இங்கே இல்லை, இமயமலை அடிவாரம் தாண்டி எங்கே போனாலும் சரி, உனக்கு குலதெய்வம் அந்த 11 21 கூட்டருக்குள்ளே தான் இருக்கும். நீ இந்த நாட்டில் இல்லை வேறு எங்கே போயிருந்தாலும் சரி, அங்கேயே கல்யாணம் பண்ணி ஆள்கள் பிறந்த ஆண் வாரிசு வழியாக உனக்கு குலதெய்வம் அந்த சொரிமுத்தன் கோயில் தான். இதை பல பேர் கேட்காங்க.
ம்.
நான் வேலூரில் இருக்கேன், நாங்கள் அந்த ஊருக்கு வந்ததே கிடையாது.
எப்படி எங்களுக்கான குலதெய்வம் எப்படி இங்க இருக்க முடியும் அப்படின்னு.
நீ என்ன பிறவினே உனக்கு மூலப்பிறவியே தெரியாத.
ம்.
நீங்கள் இந்தியாவில் இருக்க அத்தனை பேருமே நாகர் இனம் தான். மனிதர் வந்து நாகர் இனம், இப்படி படுகர் இனம்னு ஒன்று இருக்குது.
ம்.
என்னென்ன பிறவிகள் இந்த நாகர் இனங்கள் பூரா லெமுரியா கண்டத்துலேருந்து வர்றாங்க. அவங்களுக்கு குலதெய்வம் பூராமே இந்த சொரிமுத்தன் கோயில். முத முத இறைவனுக்கு உருவம்னு வந்ததே சொரிமுத்தன் கோயில் தான். அதுக்கு முன்னாடி பூரா பஞ்சபூதங்கள். தண்ணியை பார்த்தா கும்பிடுவான், மரத்தை பார்த்தா கும்பிடுவான், சூரியனை பார்த்தா கும்பிடுவான், மலையை பார்த்தா கும்பிடுவான். அந்த சொரிமுத்தன் கோயிலில் சாஸ்தாவுக்கு இறை உணர்வுகளை கொடுக்க வந்த எல்லா தேவதைகளும் வந்ததில் இந்த 21 தேவதைகளும் கைலாயத்தில் உள்ளது. இந்த கைலாயத்திலேருந்து வந்து இங்கே இறங்குனது தான் குலதெய்வம். அதுக்கப்புறம் தான் குலதெய்வம்னு ஒவ்வொரு கோத்திரங்களும் தனியாக வந்து. இப்போ எங்கள் குலதெய்வ கேட்குன்னு அவங்க சொல்லுவோம், நீங்கள் என்ன கோத்திரம்னா சிவ கோத்திரம், நான் வைஷ்ணவ கோத்திரமா. சிவம்னு வைஷ்ணவமும் கோத்திரம் கிடையாது.
ம்.
அது பிரிவு, அதுக்கும் நமக்கு சம்மந்தமே இல்லை. இவங்களுக்கு கோத்திரங்கிறது ரிஷிகள் வழியாக தான் வரும். உங்கள் குடும்பத்தை, உங்கள் சமுதாயத்தை எந்த ரிஷிகள் வழி நடத்துனார்கள் அவங்களுடைய கோத்திரத்தை தான் வரும்.
இந்த 4 வேதங்களை பேஸ் பண்ணி வரும் அப்படிங்கிறீங்க.
வேத கோத்திரங்கள் வேறு, வேற வேதங்கள் வேறு.
வேதங்கள்.
வேதங்கள்ங்கிற ரிஷிகள்,
ம்.
ரிஷிகள் வேறு, சித்தர்கள் வேறு, முனிவர்கள் வேறு, யோகிகள் வேறு.
ம்.
யோகிகள் தான் கடைசி,
ம்.
ரிஷிகள் வந்து அதற்கு முன்னாற்றி உள்ளது.
ம். இப்போ இறுதியாக ஒரு சந்தேகம் என்னன்னா, பொதுவா ஒருத்தருக்கு குலதெய்வம்னா ஆண் இல்லது பெண் அப்படிதான் இருக்கணுமா, இல்ல ரெண்டுமே ஆண் பெண் ரெண்டு குலதெய்வமே ஒருத்தருக்கு இருக்க வாய்ப்பு இருக்கா?
குலதெய்வங்கிறது ஒன்று தான் இருக்கும்.
ஓகே.
ஆண்னா ஆண் தெய்வம், பெண் தான் பெண் தெய்வம். இந்த மாட தேவதைகள் வருது இல்லையா? இப்போ பேச்சியம்மன் சொல்கிறோம், பேச்சியம்மன் குலதெய்வம். ஆனால் பேச்சியம்மனை சார்ந்த காவல் தேவதை சுடலை அந்த வீட்டு வாசலில் இருக்கும்.
ம்.
யாருக்கெல்லாம் பேச்சியம்மன் குலதெய்வமாக வருதோ அவங்க வீட்டு வாசலில் அந்த சுடலையினுடைய அருளாசிகள் இருந்துக்கிட்டே இருக்கும். தகாத ஆட்கள் உள்ளே வர முடியாது.
இந்த சுடலை மாடசாமின்னு சொல்லுவாங்க.
சுடலை மாடசாமி,
ஓகே, அவருடைய அனுகிரகம் கண்டிப்பாக இருக்கும்.
ஆமாம், தாய்க்கு காவலாக இருக்கக்கூடியது. இது ஆண் தெய்வம்னு சொல்லுவாங்க.
ம்.
இது இளமரக்காயாக வீட்டு வாசல்லையே இருக்கும், உள்ளே வராது, வீட்டு வாசலில் காவலுக்காக இருக்கும்.
அப்ப நிச்சயமா ஒண்ணு ஆண் அல்லது பெண் ஏதோ ஒரு தெய்வம் தான் இருக்க வாய்ப்பு இருக்கு.
பெண். அதான் இந்த சோசியர்கள் சொன்னாங்க, 5ஆம் இடத்தை வச்சு சொன்னாங்க, அதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
5ஆம் இடத்துல கொஞ்சம் பிசகிருச்சுன்னா சுத்தமாக யாரும் ஜாதகம் கணிக்க முடியாது. ஒரு ஜாதகத்தை கணிக்கணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதமாக ஆகும்.
ம்.
ஒரு ஜாதகம் சொல்லணும்னா 15 நாள் ஆகும். இதுக்காக தான் அந்த ஏடுகளை பூரா கொண்டு கடலில் போட்டுட்டோம்.
எங்க ஒரு சாஃப்ட்வேர் வச்சு இப்போ ஒரு 5 நிமிஷத்துல சொல்லிடுறாங்களையா, நீங்க இப்படிதான் அப்படிதான் சொல்லி.
ஒரு கட்டம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு கட்டத்தை 81 கட்டம் போடணும்.
ஆமா. அடேங்கப்பா.
81 கட்டம் போடக்குள்ள 1000 ஜோலிகள் வந்துடும். எந்திப்போம் போவோம், எப்படியும் ஒரு வாரம் ஆகும்.
ம்.
நான் கேட்டேன், நாள் என்னாச்சு, ரூபா கொடுத்தாச்சுலா? ரூபா எதுக்கு வாங்குதோம்? நான் போட முடியாது.
ம்.
2 பேரை வச்சு கணக்கு போட்டு அதை கட்டத்தை புறம் போட்டு என்கிட்ட கொண்டாந்துருவோம். கட்டத்தை போட்டோன்னே அதை நான் ஒரு சின்ன ஃபார்முலா சொல்லிடுவேன், அதன்படி அவன் கட்டம் போடுவான்.
ம்.
2 பேரும் நம்ம சொன்னதை கேட்கணும்னு தலையெழுத்தா
இல்ல.
அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்ல.
ம்.
குறைஞ்சபட்சம் ஒரு வாரமாக தான் அவன் இருந்தால் போட்டால் தான் அந்த 81 கட்டம் போட முடியும்.
கண்டிப்பா.
ஒவ்வொரு கட்டத்தையும் 81 கட்டம்னா என்ன ஆச்சுன்னு பாருங்கள், 12 கட்டத்தை. அதில் வரக்கூடிய தீர்வுகள் தான். அதை சொன்னால் தான் அன்னன்னைக்கு என்னென்ன நடக்கும் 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 அப்படிங்கிறது ரெண்டு வித்தியாசம். இது இது நடக்க இருக்குங்கிறது வேற சந்தேகக்குறி, நடக்கும் அப்படிங்கிறது ஆச்சரியக்குறி, உண்மையாக நடக்கக்கூடியது.
ம். நிச்சயம்.
அப்படி சொல்லணும்னா இந்த மாதிரி ஜாதகம் பார்த்தா தான் சொல்ல முடியும். 15 நாள் ஆகும். மக்களும் அதுக்கு தயாராக இல்லை. போய் இப்படி காலை வச்ச உடனே சாயந்தரம் 10 நிமிஷத்துக்குள்ளே தகவல் சொல்லிடணும்.
நீங்கள் என்ன கேளுத்த அதில் ஒரு சில விஷயங்களை சொன்னோன்னா அவங்க பெரிய ஜோசியர் நல்லவங்களும் இருக்கிறாங்க. கெட்டவங்களும். 1979 80ன்னு நினைக்கிறேன். நான் அன்னைக்கு தினமும் செண்பகாதேவிக்கு காலையில் போய் குளிக்க போவேன். எங்கள் ஊர்லேருந்து ஒரு 5-6 மைல் மேலே மலையில் இருக்கு. அங்கேருந்து ஒரு வயசாளி வந்தார். அங்கேருந்து போகும்போது இந்த பொறிகடலை பாக்கெட்லாம் வாங்கிட்டு போவேன். அங்கே தூவிட்டு வருவேன் இந்த குரங்குகள் பறவைகள். அப்போ அவர் எங்கேருந்து வந்தாருன்னு தெரியல, இந்த பெருவிரலை பிடிச்சார். அப்படி பிடிச்சி பார்த்துட்டு உன் வீட்டு வாசலில் ஒரு வாழை மரம் நாளை அந்த மரம் பட்டோம், அந்த மரம் உன் உயிரை பாதுகாக்கு அப்படின்னு சொன்னார். மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு பார்க்க குலை தூக்கி தள்ளிட்டு இருந்தால் அப்படி கீழே கவுந்து கிடக்கு
உங்களுக்கான பாதிப்பை அது வாங்கிட்டு போயிடுச்சு.
வாங்கிடுது. அன்னைக்கு அவர் வந்து இந்த பவரை என்கிட்ட கொடுக்குறாரு. இந்த பிறலை பிடிச்சார் இல்லையா, நான் இன்றைக்கி அதே மாதிரி பிடிச்சி தான் வைத்தியம்.
ம் ம்
ஒரு ஃபேமிலி வந்தாங்கன்னா கணவரனுடைய இடது கையை பார்த்து அவர் மனைவி எங்கே இருந்தாலும் அவர் உடம்புல என்ன குறை இருக்குன்னு சொல்லுவோம். இதை பார்த்து அவங்க ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. சமீபத்தில் கூட மதுரையிலேருந்து ஒரு கப்பிள் வந்தாங்க. அவர் மனைவிக்கு என்னென்ன மாதிரி இருக்குன்னு சொன்னோன்னே அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். அதுக்கப்புறம் அவர் மனைவி கூப்பிட்டு வந்து பார்த்தாங்க, மருத்துவம் பார்த்துட்டு போயிருக்கிறாங்க, நல்லா இருக்கு. பல விஷயங்கள் மறை பொருளாகவே இருக்குது. அதை பூரா மக்களுக்கு சொல்லணும்னா உடனே நானும் வைத்தியம் பார்க்கணும் உங்கள் சேனல்லேயே ஒரு 10 பேரை கூப்பிட்டு சொல்லுவீங்க. எனக்கு போட்டியா? நான் யார்கிட்டையும் பந்தயம் போடவும் இல்லை, யார்கிட்டையும் போட்டிக்கு வரவும் இல்லை. ஏதோ மக்களுக்கு நன்மை செய்யணுங்கிறத சொல்வேன். இது கமர்ஷியலாகவும் போகலை. ஒரு சந்தோஷமான விஷயம். நம்ம சேனலை ஜெர்மனில் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு ஒளிபரப்புறாங்களாம் ஜெர்மனில்.
ம் ம்
அதை பார்த்துட்டு ஒரு குடும்பம் என்கிட்ட வந்து பேசுகிறாங்க.
ம்.
அவங்களுடைய தந்தையார் வந்து தமிழ் பற்றுள்ளவர். அந்த அவர் காலமாயிட்டார். இன்னும் ஒரு மாதமோ 2 மாதத்தில் அவருக்கு தீதிகள்லாம் வருதுன்னாங்க. அந்த பெண்கள் அந்த அம்மா பேசுகிறதெல்லாம் ஒரு நல்ல ஒரு உள்ளன்போட, அதாவது சாரீரத்தில் சங்கீதம் படிக்கும்போது திறந்து பேசணும் இல்லை, அதை மாதிரி அவங்க பேசுகிற பேச்சு உள்ளம் நிறைவான ஒரு பேச்சு. உண்மையில அப்படி ஆட்கள்லாம் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
நிச்சயமாக நிச்சயமாக.
ஆமாம், நம்ம மீடியா அந்த நாட்டு டிவியில் ஒளிபரப்பாகிறது ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயம், பெருமைப்படக்கூடிய விஷயம்.
பெருமைக்குரிய விஷயம். நிச்சயமாக
அந்த அளவுக்கு உலகளவில் என்னை பிரகலப்படுத்திய அந்த ஆதன் ஆன்மீக சேனத்துக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிட்டு.
நிச்சயமாக. இன்னைக்கும் வந்து அருமையான ஒரு அழகான குலதெய்வத்தை பத்தியும் இன்னும் நிறைய உங்களோட அனுபவத்தை பத்தியும் மக்களுக்காக சொன்னீங்க. அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம் ஐயா. நன்றி.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9751196383 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.